இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பயிர் காப்பீட்டு தொகை அதுக்கு பதிவு பண்ணுறதுக்கு டேட் சொல்லியிருக்காங்க. நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே பதிவு பண்ணலாம். இப்போ வந்து நம்ம அதில் வந்து ஒவ்வொரு பயிருக்காக நம்ம எவ்வளோ ஏக்கருக்கு எவ்வளோ insurance கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி பார்த்துருப்போம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த பயிரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது வாழைக்கு பார்த்தாச்சு, நெல்லுக்கு பார்த்தாச்சு. ஸோ இந்த இதில் வந்து நிலக்கடலைக்கு பார்க்க போகிறோம். நிலக்கடலைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ insurance தொகை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் insurance வந்து முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வந்து நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு நிலக்கடலைக்கு insurance கொடுக்குறாங்க. நம்ம ப்ரீமியம் தொகை எவ்வளோ கட்டணும் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா கட்டுற மாதிரி வரும். ஸோ நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா கட்டணும் அப்படின்னா நமக்கு முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ரூபா ஒரு ஏக்கருக்கு இழப்பீடு தொகையாக கொடுக்குறாங்க.